பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பிரபாகரனுடைய அண்ணன் மனோகரனா, அவருடைய மகன் கார்த்திக் மனோகரன், அவரை வந்து நியூஸ் 18ல் கூப்பிட்டு வந்து ஒரு காணொளி பேட்டி எடுத்து விட்டாங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானே சீமான், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா, அவர் ஒரு 25 நிமிடத்துக்கு கொத்து குண்டுகளாக குவித்து விட்டார். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோம் தெரியுமா, சீமான் வந்து கதை சொல்கிறத வந்து சினிமாவில் கதை சொல்லும்போது ஃபஸ்ட் பர்சனில் அவன் சொல்லுவான். எது நடந்தாலும் அவனுக்கு நடந்தது இவனுக்கு நடந்ததுன்னு சொல்லாமல் தனக்கு நடந்ததாக சொல்லுவான்.
தனக்கு
சுபமுத்துக்குமார் சிலோனுக்கு போயிட்டு வந்து விடுதலை புலிகளோடு தனக்கு ஏற்பட்ட சந்தித்த நபர்கள் நிகழ்வுகளை எல்லாம் இவங்கிட்ட சொல்ல, அதையெல்லாம் தான் சந்தித்ததாக தனக்கு நடந்ததாக அவன் சொல்லிட்டு இருக்கான்னு நம்ம ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தோம். அதே வேலையை தான் இவங்க குடும்பத்திலையும் பண்ணியிருக்கான். அதாவது மதிவதனியுடைய அக்காவை சொல்றான்னு நினைக்கிறேன். அக்கா குடும்பத்தில் ஒருவரை வந்து சந்தித்தான், லண்டன்ல யூரோப்புக்கு போகும்போது சந்தித்தான்.
ம்
அவர்கள் குடும்பத்தில் நடந்ததாக சொல்லுவதையெல்லாம் கேட்டுட்டு அதை மதிவதனி தனக்கு சோறு போட்ட மாதிரியும் அவங்க அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் எடுத்து இதை அப்படியே கொண்டு போய் இடத்த சிலோனில் வச்சு அந்த அண்ணி
அது பொட்டம்மன் பொண்டாட்டிட்ட
சோறு போட்ட சோறு தின்ன மாதிரி விருந்தோம்பல் பண்ண மாதிரி இந்த கதைகளை வந்து இவன் எல்லாம், இதுதான் ஒரு பேட்டர்ன் அவனுக்கு.
ம்
ஒவ்வொருத்தராக வெளியே வந்து சொல்லும்போது தான் இவன் யூசுவல் சஸ்பெக்ட்ஸ் மாதிரி எங்கெங்க புருடா விட்டு வச்சிருக்கான்.
கடைசியில் வந்து இதுலேருந்தே வந்துட்டாங்க வெளியில். பிரபாகரனுடைய வீட்டிலேருந்தே வந்து வெளியில் வந்து இந்த நாய்க்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுங்கிற லெவலுக்கு வந்து வந்துருச்சு பஞ்சாயத்து. எங்கள் சித்தி அப்படிலாம் வந்து யாருக்கும் சோறெல்லாம் போட மாட்டாங்க அவங்க.
இல்லக்கா, இட்லிக்குள்ள கறி வைக்கிறதெல்லாம் நாங்களே கேள்விப்பட்டது. கன்னிராசியில் உங்க ஒக்காளுக்கு சூப்பு வைக்க தெரியுங்கிறதே நீ வந்ததுக்கு அப்புறம் தான்டா தெரியுதுங்கிற மாதிரி இவன் சொல்ற டிஷ்ஷையெல்லாம் நாங்களே பார்த்தது இல்லைங்க. இவன் எங்க போய் தின்னுட்டு வந்தான்னு தெரியல.
நான் ஒரு போட்டோ வச்சுருக்கேன். புதுக்குடியிருப்பில் வந்து லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து இட்லிங்கிறதே கடைசியாக தான் எழுதி வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து பிரிண்டடு, அதாவது வழக்கமாக அங்கே சாப்பிட்ற ஃபுட்டுலாம் பிரிண்டட் பண்ணிடுறாங்க. இட்லிங்கிறது என்றைக்கோ ஒரு நாள் செய்கிற பலகாரம் தானே எழுதுவாங்க, இன்றைய ஸ்பெஷல் அப்படின்னு எழுதுவாங்க இல்லை, அது மாதிரி எழுதி வச்சுருக்காங்க.
இன்னொன்று, இந்த டிஷ்ஷெல்லாம் அவர் சாப்பிட்டுருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களான்னு கூட இவர் நெறியாளர் அப்படின்னு இல்லை, அவன் எங்கேயாவது போய் தின்னுட்டு வந்திருப்பான், இனி இதையெல்லாம் சமைச்சு போடுற நிலைமை அங்கே இல்லை.
கேட்குறது ம் உண்மைதானே.
அவரை பார்க்கறதுக்கான நேரம் அது அந்த அப்போ இவர் போகிறதாக சொல்லக்கூடிய சுச்சுவேஷனில் அங்கே சோறு அவங்க சோறு திங்கிறக்கே நேரம் இல்லை. இவனெல்லாம் அந்த மாதிரி நடந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அந்த சம்பவங்கள் அப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இவர் போன நோக்கம் வேற, அவர் அங்க இருந்த சூழ்நிலை வேற. அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வர்ற எல்லாரையுமே சித்தி சந்திக்கவும் மாட்டாங்க. இவர் சொன்ன கதை, அதாவது இவர் விட்ட கதை எல்லாமே போய், அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது, இதெல்லாம் நாங்க அப்படியெல்லாம் செய்யறதே இல்லை.
அதே மாதிரி இப்ப சித்தப்பா வந்து ஆமக்கறி அதெல்லாம் அவர் சாப்பிடுற அந்த மாதிரியான அதெல்லாம் அங்க நடந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. இவர் சொல்றதை பார்க்க ஏதோ
அப்படியான உணவுகள் அங்க சமைக்கப்படுறதே இல்லை, சாப்பிடப்படுறதே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்ல இல்ல, அங்க இவர் அந்த உணவை சாப்பிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சித்தப்பா கூட இவர் சாப்பிடுறதுக்கான வாய்ப்பே அங்க நடந்திருக்காது. ஏன்னா அவர் அந்த நேரத்துல வந்து இவரை உட்கார வச்சு பரிமாறி இவர் என்னென்ன இவருக்கு பிடிக்கும்னு லிஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இவர் அங்க வந்து விருந்துக்கு அழைச்சு போக இல்லை. இவர் கட்டாயம் சந்திச்சாரு. ஆனா இவர் சொல்ற மாதிரி அவ்வளவு மணி நேரங்கள் அப்படி எதுவுமே இல்லை. அதாவது ஆகம் இருந்ததுன்னு சொன்னா ஒரு 8ல இருந்து 10 நிமிஷம் அவர் சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதானே ஒழிய இவர் மிகப்படுத்தி பேசுற மாதிரி அங்க அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு அங்க நிகழவே இல்லை.
அப்புறம் இன்னொன்று கொளத்தூர் மணியும் அதை உறுதி பண்றாரு. இந்த போட்டோ விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இவன் போனா வந்தாங்கிறதெல்லாம் உண்மைதான். அதற்கு பிறகு போர் உச்சத்தை அடைந்த பிறகு போட்டோவை வாங்கி கொடுங்கன்னு இவன் தான் கொளத்தூர் மணி மூலமாக கேட்டிருக்கான். பல பேர் மூலமாக நான் வந்துட்டேன், இன்னும் போட்டோ வந்து சேரலன்னு கேட்டிருக்கான். இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே போர் உச்சத்தை அடைஞ்சிருக்கு. போர் செய்து கொண்டிருப்பவர்கள்ட்ட போயிட்டு அந்த போட்டோ தம்பி கொஞ்சம் ஆசைப்படுறான்னு கேட்டால் இங்கே செருப்பாலே அடிப்பாங்க.
அந்த போட்டோ
இது யார் போய் கேட்பா? அதனால அது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்குது. நீங்க என்னடா போட்டோ தர்றது, நம்மகிட்ட போட்டோ கடைக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி இவன் எடிட் பண்ணிட்டாங்கிறது தான் இப்போதைக்கு தெரிய வரக்கூடிய செய்தி.
செய்தி.
அப்போ அதை தான் அந்த பிரபாகரனுடைய அண்ணன் மகனும் சொல்ற. அப்படி
அப்ப போயிருந்த போது வந்து அவர் எடுத்திருக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து அங்க அவரோட எடுத்த படமா இருக்காது. அது வந்து அவருக்கு அந்த சில சில தடைகளை தாண்டி தான் அந்த படங்கள் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படி அவருக்கு கிடைக்காததால தானோ என்னவோ அவர் இப்படி ஒரு படத்தை ரெடி பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஃபோட்டோலாம் எப்பவுமே எடுக்கிறது உண்டு தான். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இட்டுக்கட்டி ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காரு. இதனால் எங்களுக்கு பெரிய மன உளைச்சல். ஒரு கட்டுக்கோப்பாக நடத்திய ஒரு இயக்கத்தையே வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் செஃப் மாதிரி எங்கள் சித்தப்பாவை ஆக்கி விட்டாப்புல.
இது எல்லாம் ரைட்டு. இது எல்லாமே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி, 7 வருஷத்துக்கு முன்னாடி உடச்சி வெளியில் வந்து பேச வேண்டிய விஷயத்த இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு பிறகு வந்து பேச வந்திருக்கிறது தான் நமக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும்.
இன்னொன்று, அப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்பு நான் தான் பிரபாகரனுக்கு மகள்னு ஒரு பெண்ணை கூட்டு வந்து பழ நெடுமாறன் தான் நிறுத்தினார்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம்.
நிறுத்தி அதற்கு பின்னணியும் சீமானுடைய தொடர்புகள் இருக்கிறது. ஏன்னா அதை பற்றி அவன் கருத்தே சொல்லலை.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு நூல் வெளியீட்டு விழாலையும் நாம் தமிழர் ஆசாமிகள் தான் கூட இருந்து அந்த பொண்ணுக்கு தொடர்புடைய ஆட்களை வைத்து நூல் வெளியீடெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பல கதைகளை சொல்கிறாங்க. அது அவர் பேசுகிற டீட்டெயிலாம் பலதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமான ஈழ டயாஸ்பரா பிரச்சனைகளாக இருக்குது. நமக்கு அதை என்னன்னு கூட தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கான். இவங்க எல்லாம் கோவப்பட்டு ஏன் இப்போ 15 வருடம் கழித்து வெளியே வர்றாங்கன்னா, இவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை உண்டு பண்ணுவது போல பிரபாகரனுக்கு ஒரு மகள் இருப்பது இன்னும் உயிரோடு இருப்பதாகவும் அது இந்த பெண்ணு தான் ஒரு கதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது அவங்களுக்கு ஆபத்து.
ம். ம்.
இப்போ அவன் எதற்காக இதெல்லாம் செய்கிறான்னா, விடுதலை புலிகளுடைய பணம் புலம்பெயர் தேசங்களில் அங்கங்கே இருக்கின்றது, அவற்றை வந்து கேதர் பண்ணுறதுக்கான ஒரு வேலையாக தான் இவன் இதை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத உடைத்து பேசிவிட்டார்.
எங்களுடைய தங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான பெண் வந்து போன வருடம் முழுதும் எங்களுக்கான மன உளைச்சலை தந்துட்டு அந்த நாங்க வீர வணக்க நிகழ்வெல்லாம் செய்து முடிச்சிருந்தோம். அந்த நேரத்துல இவர் வாயும் திறக்கல, எதுவும் பேசவும் இல்லை. அதுக்கான ஒரு அவருடைய அஞ்சலியோ அந்த எந்த மாதிரியான ஒரு விஷயமும் எங்களோட தொடர்பு கொள்ளவும் இல்லை. ஆனா மீடியாக்கள்ல வந்து எங்களுடன் தொடர்புல இருக்கிற மாதிரியும் அப்படி நிறைய பொய்யான விஷயங்களை பரப்பி கொண்டிருந்தது வந்து எங்களால பார்க்கக்கூடியதா இருந்தது.
அடுத்து இவனுங்க என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. இப்போ இது யாரு பிரபாகரனுக்கு அண்ணமையனே இல்லைன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவர் ஆளு உரிச்சு வச்ச மாதிரி அதே உருவத்தில் வேற இருக்காப்புல.
இங்கதான்
அவரை கொல்ட்டின்னு ஏதாவது சொல்லுவானுங்களா என்னன்னு தெரியல. அது அடுத்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, இவரை வந்து போராட விட்டுட்டு அவங்க சுவிட்சர்லாந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாப்புல. அடுத்து எழுதி வச்சுக்கோங்க, அதான் சொல்லுவாப்புல.
ம் ம்
அண்ணனை களத்தில் விட்டுட்டு இவர் வந்து இவங்கெல்லாம் வந்து சௌகரியமாக வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைப்பார்.
நான் நேற்று தான் ஏதோ பழசை எடுத்து தேடி பார்க்கும்போது ஒரு 2010 டிசம்பர் அந்த மேடையுடைய ஃபோட்டோ கூட ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் எம்ஜிஆருடைய இளமை கால புகைப்படம், ரெண்டையும் வைத்து இனத்துக்கு மான அறிவு ஊட்டிய தலைவர் அண்டு ஈழப் போராட்டத்துக்கு உதவிய தலைவர்னு ஏதோ ஒரு கேப்ஷன் வச்சு இரண்டு பேருக்குமான,
ம். பொதுமை இலை வந்து பேசியிருப்பார்.
அதாவது எப்போ காலம் தான் ரொம்ப முக்கியம். இப்போது இவன் என்ன சொல்கிறான், நானும் திராவிட ஐடியாலஜியில் தான் இருந்தேன், எங்கள் அண்ணனை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லி விட்டாரு திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி விட்டாரு, அதுக்கப்புறம் வந்து நான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னான்.
அவரு தான் வந்து சொல்லி விட்டாரு. ம். ம்.
வந்ததுக்கு பிறகுதான் 2010 டிசம்பரில், ஏன்னா அடுத்த 6 மாதத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற பருவ தேர்தல் இருக்கும். 2011 தேர்தலுக்கு 6 மாதம் முன்பு இவன் ஒரு மேடையை போட்டு எம்ஜிஆர் ஒரு பக்கம், பெரியார் ஒரு பக்கம், தமிழ்நாட்டில் ஈழ ஆதரவு வாக்குகள்னு ஒரு செக்டார் இருக்குன்னா அதற்கும் அதிமுகவுக்கும் தொடர்பே இல்லை.
ம்.
ஏன்னா எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜெயலலிதா முழுக்க முழுக்க ஈழ எதிர்ப்பு நிலைப்பாட்டு, ஈழ விடுதலையே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும், தமிழ்நாட்டுக்கு தூக்கி கொண்டு வந்து தூக்கில் போட வேணுங்கிற அளவுக்கு சொன்னனால அப்படி உருவான வாக்குகள்னு ஒன்று இருந்தால் அது வந்து அதிமுகவுக்கு வராது. அப்படி இருக்கிற இடத்துல நியாயத்துக்கு அவன் முதல்ல போட்டிருக்க பிளானு பெரியாரையும் ஜெயலலிதாவையும் வைத்து பண்ணணும், அல்லது பிரபாகரனையும் ஜெயலலிதாவையும் வச்சு பண்ணணும். அப்படி பண்ணா செருப்பாலேயே அடிப்பாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால அவன் என்ன பண்ணியிருக்கான்னா எம்ஜிஆரை கொண்டு வந்து எம்ஜிஆருக்கும் பிரபாகரனுக்கும் ஒரு நேரடியான தொடர்பு இருக்கிறது, அவர் பண உதவி செய்திருக்கிறார், அது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியுங்கிற போது அதை நம்ம எடுத்து வைப்போம், அதிமுக வந்து ஈழத்துக்கு எதிரானது அல்ல அப்படின்னு பாலிஸ் போடுறது தான் இந்த விழாவுடைய நோக்கம்.
அந்த அம்மாவே அடிக்கும். ம். ம். ம்.
அதில் வந்து பெரியாரை வந்து என்னென்ன புகழ்ச்சி, இப்ப இவன் இன்னைக்கு வந்து சொல்றான் இல்லையா, இவர் ஒருத்தர் தான் தலைவரா?
ம்
பொம்பளை கொல்லி போட்டால் பொணம் வேகாதா என்று முதல் முதலில் கேட்ட புரட்சியாளர் பெரியார் இவன் தான் சொல்றான்.
ம்
பொம்பளை கொல்லி போட்டா பொணம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத்தந்த தலைவன் தந்தை பெரியார்.
அந்த மீட்டிங்கில் 15 வருஷத்துக்கு முன்னாடி.
அந்த மீட்டிங்ல எப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி ஈழத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த மேடையில் பேனரில் வேறு எந்த தமிழ்நாட்டு தலைவர் இன்னைக்கு வந்து தூக்கி பிடிக்கிறதா சொல்லக்கூடிய அயோத்திதாச பண்டிதரோ இரட்டைமலை சீனிவாசனோ முத்துராமலிங்கத்தோ யாரும் கிடையாது. பெரியார், எம்ஜிஆர். பெரியார் தான் இனமான உணர்வை ஊட்டினார், தமிழனுக்கு இனமான உணர்வை ஊட்டி.
ம்
இப்ப இவன் கேட்கறானே, இவன் இன்னைக்கு சங்கி வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்து கேட்கக்கூடிய எங்க ஆத்தாளுக்கு ஜாக்கெட் போட சொல்லி கொடுத்ததே பெரியார் தானான்னு கேட்கறான்னா அன்னைக்கு தெரியலையா உனக்கு?
ம் ம்
நீ தானே சொல்ற தமிழனுக்கு இனமான உணர்வை ஊட்டியதே பெரியார் தான், அவருக்கு முன்பு எவருமே இல்லை.
இல்லை, இதில் ரொம்ப நம்ம இதில் இந்த பிரச்சனையில் நம்ம பேச வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி எதுனா, குறிப்பாக தமிழ்நாட்டில் இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ஒரு குறைவான எண்ணிக்கையில் உள்ளவர்கள் தான். அவங்களுக்கான ஒரு அது இங்கே அனுதாபமாகவோ அல்லது ஆதரவோ இதெல்லாம் வந்து கலைஞர் வந்து உருவாக்கிய ஒரு விஷயம். கலைஞர் 80களில் அந்த நடக்கக்கூடிய பிரச்சனையை எழுதி நான் இது பண்ணிவிட்டு அதை எடுத்து தான் அதுக்கு ஒவ்வொரு சம்பவத்தையும் வந்து முரசொலியில் வெளியிடுறாரு, தொடர்ந்து போராட்டங்களை நடத்துகிறாரு, மக்கள் மத்தியில் எழுச்சி அது தொடர்ந்து உரையாற்றி உரையாற்றி இப்படி ஒரு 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 தமிழ் இனம் இருக்குது. ஏன்னா காரைக்குடி பக்கத்துலேயோ அல்லது நாகப்பட்டினம் பக்கத்துலேயோ அல்லது கோடியக்கரை பக்கத்துலேயோ ராமேஸ்வரம் பக்கத்துலேயோ இருக்கக்கூடிய மீனவர்களுக்கோ அதை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கோ வணிகம் செய்யக்கூடிய செட்டிமார்களுக்கோ இவங்களுக்கு தான் இந்த ஈழத்துக்கான தொடர்பும் இலங்கைக்கான தொடர்புமாக இருந்தது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஒரு மக்களுடைய தொப்புள் கொடி உறவாக வந்து இங்கே நிறுவியவர் கலைஞர். அப்போ வந்து தான் திமுக காரன் பூரா வந்து தன்னுடைய பிரச்சனையாக நினைக்க ஆரம்பித்தான், தன்னுடைய மக்கள் அங்கே சாகுறாங்கன்னு நினைக்க ஆரம்பித்தான், அண்ணாவினுடைய கோட்டை எடுத்து பேச ஆரம்பித்தான். கடல் நீர் ஏறனா உப்பாக இருக்குதுன்னா கடல் கடந்த தமிழன் வடிக்கின்ற கண்ணீரடா தம்பின்னு சொல்லி எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சது. இதெல்லாம் நடந்து ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இவனை போன்ற ஒரு ஆள் உள்ளே வரான். உள்ளே வந்து ஒட்டுமொத்தமாக திமுக மீதே யார் வந்து எந்த முளை பால் கொடுத்ததோ அந்த முளை தான் உனக்கு விஷமூட்டியதுங்கிற மாதிரியான ஒரு செய்தியை இவன் சொல்லி ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி வந்து அவர்களுக்கான இயற்கையான ஒரு ஆதரவு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஈழத்தமிழர்னா ஒரு பாசத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு ஆதரவு, இது எல்லாவற்றையும் கெடுத்தது. இன்றைக்கி வந்து திமுக காரனை வந்து எதிரியாக மாற்றி வச்சிருக்கிறது, திமுக ஆதரவு நிலைப்பாட்டுள்ள பொதுமக்களை எதிரியாக மாற்றி வச்சிருக்கிறது, கலைஞர் மீது பற்றுள்ள மக்களை வந்து அவர்களுக்கு எதிரியாக மாற்றி வச்சிருக்கிறது. எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறது யாருன்னா விருப்பம் யாருடைய விருப்பமாக இருக்கும்? ராவனுடைய விருப்பமாக இருக்கும், இந்திய அரசனுடைய விருப்பமாக இருக்கும். இந்த எல்லா வேலையும் செஞ்சது ஒரே ஆள் யாருன்னா சீமான் ஒரு வாழ்த்து தான். இதை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்கான்.
தனி ஈழம் என்பது இந்திய அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தல். தனி ஈழம் என்ற ஒன்று கை ஓங்குச்சுன்னா, அதன் கை ஓங்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டில் திமுக தனி தமிழ்நாடு திராவிட நாடு கோரிக்கையெல்லாம் எழுப்புவதற்கான சவுண்டு ஏறிடும்.
ம்.
அதற்கான
இந்திய அரசினுடைய கொள்கையே அதாங்க.
அதுதான்
வெளியுறவு கொள்கை, ஈழம் தொடர்பான, இலங்கை தொடர்பான வெளியுறவு கொள்கையே இதுதான்.
இந்த அச்சத்தில் தான் வந்து அந்த புலிகள் ஆக்டிவாக இருந்த காலம் வரைக்கும் புலி ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து பேசினாலே அவர்கள் மீது தேச பாதுகாப்பு சட்டங்கள் பாய்ந்து கொண்டிருந்த காலம். புலிகள் இயக்கம் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு அதற்கு பிறகு இங்க யார் பேசினாலும் அதை பத்தி இந்திய ஒன்றியத்துக்கு கவலையே கிடையாது.
பிரச்சனையே இல்லை. ஆமாம்.
ஏன்னா அங்க புலிகள் இயக்கம் மீண்டும் ஈழத்தை உருவாக்க போவதில்லை. ஈழம் உருவாக போவதில்லைன்னா இங்க தனிநாட்டுக்கான கோரிக்கை வலுப்பெறப் போவதில்லை. இப்போது பேசக்கூடிய சீமானையோ நெடுமாறனையோ எப்போது வேண்டுமானாலும் நாம வந்து நம்மளுடைய வேலை திட்டத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது அவர்களுக்கு உறுதியா தெரிந்ததுனாலதான் ஈழப்போர் முடித்து வைக்கப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனையாவே இல்லை.
ம். ஆமாம்.
துப்பாக்கியோடு இவனுங்க போட்டோ போட்டுக்கிறானுங்களே, ராஜீவ்காந்தியை நான் தான் கொன்னேன்னு சொல்லிக்கிறானுங்களே, எதுவுமே அவர்களுக்கு பிரச்சனையா இருக்காது.
அதான். ம்.
காரணம்னா இது ஒரு பக்கம். இன்னொரு கதையை சொல்றான், நான் சின்ன வயசுல இருந்து எம்ஜிஆர் படங்களையே பார்த்ததில்ல.
ம்.
எங்க அண்ணன் கூட 3 மணி நேரம் தின்னுபிட்டு வாக்கிங் போனப்பதான் அவர் வந்து 3 மணி நேரத்துல 3/4 மணி நேரம் எம்ஜிஆரை பத்தி பேசினாரு.
ம்.
அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது இவருடைய படத்தை போய் பார்க்காம விட்டோமே.
ம்.
நம்ப முடியுதா? திரைப்படத்துறைக்கு வர்ற வரைக்கும் நான் எம்ஜிஆர் படமே பார்த்ததில்லை. அதுக்காக நான் வெக்கப்பட்டேன், நான் அவமானப்பட்டேன், தலை குனிஞ்சேன், பல நாட்கள் அழுதேன். வரலாற்றில் மிகப்பெரிய தவறை செய்து தெரிய தெரிஞ்சிட்டோமே அப்படின்னு. அந்த பழியை இந்த மேடையில நான் துடைத்து எறிகிறேன். என் அண்ணன், என் அன்பு தலைவன் பிரபாகரனை நான் சந்தித்து பேசிய போதுதான் அந்த மகத்தான பெருமகனை பற்றி நான் பெரிதும் பெரிதும் மிகப்பெரிய உயரத்திலே அந்த தவறை தலைவனாக நினைத்து நான் மகிழ்ந்தேன். ஒவ்வொரு நொடியும் தலைக்கு மேலே குண்டு, எந்த நிமிடமும் மரணம் எங்கள் அருகிலே நிற்கிறது. நானும் என் தலைவனும் ஒவ்வொரு நிமிடமும் ஓடி ஓடி அங்கு அங்கும் 5 நிமிடம் 3 நிமிடம் நின்று நின்று பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட 3 மணி நேரம் என்னோடு பேசினால் 3/4 மணி நேரம் அதிலே எம்ஜிஆரை பற்றியே என் அண்ணன் பேசினார்.
இன்னொன்னு சொல்றான், எவ்வளவு பணம் இருந்தா ஈழத்தை வாங்கிடலான்னு எம்ஜிஆர் கேட்டாராம். அது என்ன லேண்டா, ஒரு ரியல் எஸ்டேட் ரேஞ்சுக்கு அதை டீல் பண்ணியிருக்கானுங்க.
இல்லைங்க, கருணாஸ் வந்து இப்போ நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த 2008-9 வந்து ராமேஸ்வரம் பொதுக்கூட்டம், அதெல்லாம் seeman சிறைப்பட்டார் இல்லையா? அப்போ அந்த மேடையில் வந்து கருணாஸ் பேசினாப்புல. கருணாஸுக்கு இருக்கக்கூடிய இப்போ ஒரு அரசியல் அறிவுக்கு அன்றைக்கி வந்து கேட்குறாரு, நம்மளாம் காசு போட்டு ஒரு அந்த மக்களுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுப்போம், மொத்தமே 20 லட்சம் பேர் 25 லட்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கூட வந்து ஒரு இடத்த வாங்கி கொடுத்து சொந்தமாகவே கொடுத்துருவோம்,
நிப்பு லில்லின்னு ஒரு குழந்தை அழுகும், பாக்கியராஜ் வந்து டக்குன்னு செயினை பிடிச்சி இழுத்து வாங்கி எடுத்து கொடுப்பார்ல, அது மாதிரி காசு கொடுத்து வாங்கி கொடுத்துடலாம்.
அதான் அதான் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் பேசினேன். அதற்கு பிறகு தான் சீமான்லாம் பேசி அது கேஸ் வாங்கி உள்ளே போனது. அப்போ வந்து கருணாசுக்கு எந்த லெவலில் அவர் பேசினாரோ, எந்த புரிதலோட பேசினாரோ அந்த புரிதலோட எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. இவங்க சொல்ல முடியும் பார்த்தா.
2000 கோடி ரூபாய் இருந்தா வாங்கிடலான்னு பிரபாகரன் சொன்னா அப்படியா?
எப்போ?
அப்போ 80கள்ல 2000 கோடினா என்ன?
80ல் 2000 அன்னைக்கு தமிழ்நாடு அதான்.
அன்னைக்கு இந்தியாவுடைய பட்ஜெட் என்ன? அதை எம்ஜிஆர் கொடுக்க முடியும்னா அப்புறம் அவரு ராமாவரம் தோட்டத்தில் எவ்வளவு வச்சிருக்கணும்.
ம்
சரி, இப்படி கொடுக்குறாருன்னு அவர் சொன்னாராம். இதையெல்லாம் கேட்ட பிறகுதான் வந்து இவன் எம்ஜிஆர் படங்களை எல்லாம் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதேன்.
ம்
பெரியார்ல இப்படி தொடங்குனாங்க அந்த பேச்சை. பெரியார் தான் இந்த இனத்துக்கு இனமான உணர்வை சுரணையே ஊட்டிய ஒரே தலைவர்னு ஆரம்பிச்சான்.
அதாவது அந்த மீட்டிங்.
5வது நிமிஷம் எம்ஜிஆருக்கு வந்தான். எம்ஜிஆருக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த கதையெல்லாம் சொன்னான். கடைசியா இங்க எம்ஜிஆர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? அவனுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னா, இந்த மாநடராசன் பிஸ்கெட் தின்னி வகையறாக்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் உணர்வு மிக்க இளைஞர்கள் மத்தியில பேசணும்.
ம்
இவர்களுக்கு எம்ஜிஆர் மீதான எதிர்ப்புணர்வு என்ன?
மலையாளி.
மலையாளி.
ம்
அப்போ அதை உடைக்கிறான்.
ம்
யாரடா மலையாளி?
ம்
சேர பெரும்பாட்டனின் செல்ல பிள்ளைதான் எம்ஜிஆர். இது நான் சொல்லல, அப்படியே சொல்றாங்க.
ம் பின்னாடி இது எனக்கு இது நீ.
சேர பெரும்பாட்டனின் செல்ல பிள்ளை எம்ஜிஆர், அவரா மலையாளி?
ம்
3 வேந்தர்களில் மூத்த வேந்தன் சேரணமா, அவர்களுடைய பிள்ளைகள் தான் இன்று மலையாளிகளாக வாழ்ந்து வருகிறார்கள்
ம் ம் பின்னாடி எனக்கே தேவைப்படும் இந்த கண்டென்ட்டு, இதை வீடியோவாக வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி.
யார் மலையாளி? சேர தமிழனின் மகன், செல்ல மகன். என் பாட்டன் சேர சோழ பாண்டியனில் மூத்த மன்னனின் பிள்ளைகள் தான் இன்று மலையாளிகளாக இருக்கிறார்கள் என்பதை என் அருமை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படின்னு சொல்றான். அப்போ இவனுக்கு 2010-11 குடிதேசிய இன வரையறை என்னவா இருந்திருக்குது? அவன் இன்னொரு உதாரணத்தை சொல்றான். ப. சிதம்பரம் ஒரு செட்டியார் தமிழர் என்பதற்காக அவரை தமிழராக பார்க்கக்கூடாது.
ம்
எம்ஜிஆர் பிறப்பால் கேரளத்தில் பிறந்த ஒரு மலையாளி என்பதற்காக அவரை மலையாளியாக பார்க்கக்கூடாது.
ம்
இப்போ இதே ஆசாமி தான் பெரியாரை வந்து கன்னட பலிஜாவாக பார்க்கிறான்.
ஆமாம்.
இந்த வரையறை, அப்போ இவன் சொல்லக்கூடிய வரையறை எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, காளிமுத்துவுடைய இரண்டாவது மனைவி, இவர்களுக்கு மட்டும்தான் இந்த வரையறை.
ம்
அவர்கள் வந்து எந்த குடியில் பிறந்தாலும் அவர்களை தமிழர்களாக தான் பார்க்கணும்.
நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஒன்று விளங்கிக்கணும் தம்பி, தந்தை வழியை தான் நீங்கள் பார்க்கணும் பாங்க. அது வரைக்கும் தமிழர் சமூகமே தாய் வழி சமூகம் தான் பாங்க.
தாய்மொழியா?
ஆ.
ஏண்டா தாய்மொழி வந்து தந்தையோட தாங்க தாய்மொழி. அப்ப தந்தை மொழின்னு தானே சொல்றேன், அது எப்படா தாய்? அவன் பையனுடைய இது கேட்டாங்களே, எல்லாரும் நேரடியா seeman சிக்கனான்னா கேட்க வேண்டிய ஒரே கேள்விதான், உன் மகன் தமிழனா இல்லையா?
ம் தாய்மொழி என்ன?
உங்க அதாவது அவன் பொண்டாட்டிக்கு வந்து தாய்மொழி தெலுங்கு, அது இல்லைன்னு சொன்னேன்னா நான் இன்னொன்னு சொல்லுவேன், காளிமுத்துக்கு தாய்மொழி தமிழுங்க.
ம் ம்
காளிமுத்துடைய மனைவியான கயல்விழியுடைய அம்மாவுக்கு அவங்க அம்மா மொழி தெலுங்கு.
ம் ம்
அப்படி பார்த்தா கயல்விழிக்கு தாய்மொழி தெலுங்கு, கயல்விழிக்கு பிறந்த இந்த பிரபாகரனுக்கு தாய்மொழி தெலுங்கு.
ம்
இது இல்லைன்னு எப்படி அவனுக்கு சொல்றானுங்கன்னா, தந்தையுடைய மொழி தான் தாய்மொழி.
ம் ம் இது என்னடா இது?
இப்படி ஒரு நூதனமான விளக்கத்தை எல்லாம் கொடுத்துட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க.
எனக்கு
பிரபாகரனுடைய அண்ணமையை வந்து சொல்றது என்ன, பிரபாகரனே எழுந்து வந்து சொன்னாலும் உனக்கு என்னடா தெரியும் தான் இவனுங்க கடைசியாக கேட்க போகிறானுங்க.
கேட்க போகிறது
அதையும் பார்த்துருவோம். நேற்றைக்கே தமிழ்நாடு முதலமைச்சர் நாளை ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிறது என்று சஸ்பென்ஸ் வைத்து இன்றைக்கு அதை வெளியே சொல்லியிருக்கிறார். தமிழின் தொன்மை, இரும்பின் தொன்மை என்ற நூலை வெளியிட்டு, அதாவது 2022 மே 9ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மயிலாடும்பாறையில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்கள் கிமு 2172 தொடுகின்றன. 4200 ஆண்டுகள் முற்பட்ட பழமையான பொருட்கள் கிடைத்திருக்கின்றன. இந்தியாவில் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட இரும்பு பொருட்களின் கணக்கை வைத்து பார்த்தால் இதுதான் பழமையானதுன்னு அவர் அப்போ இதை PETA உள்ளிட்ட பல்வேறு ஆய்வகங்களுக்கு அனுப்பி கார்பன் டேட்டிங் செய்து முடிவுகள் வெளியிடப்படும்னு அன்றைக்கே அறிவித்தார். அதன்படி இன்றைக்கு அந்த ஆய்வு முடிவுகள் வெறுமனே அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுடைய அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு
முக்கிய ஆய்வகம், இதில் பூனேயில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வகம்.
எல்லாத்தையும் அனுப்பி எல்லாத்துலேயும் ஒரே ரிசல்ட் வந்திருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு பெருமைப்பட தெரிவித்திருக்கிறார்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு மிக முக்கியமான தை மாதத்தில் அறிவிப்பு.
உலகத்தின் எந்த பகுதியை தோண்டி எடுத்தாலும் ஒரு மனித நாகரிகம் வாழ்ந்த இடத்துல இந்த மாதிரியான பொருட்கள் கிடைப்பதெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் இங்கு இரும்பு கிடைத்ததின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கற்கால நாகரிகத்திலிருந்து உலோககால நாகரிகத்துக்கு ஷிஃப்டான அந்த உலோகங்களில் இரும்புடைய பங்கு வந்து மிக அதிகம். இரும்பு தாது நெருப்புல விழுந்து உருகி கலிர்ந்து கட்டி இரும்பாக ராட்டைங்கிறாங்கல்ல, அப்படி மாறிய போது ஆதி மனிதனால் இந்த உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது வரலாற்று ஆசிரியர்களுடைய கணிப்பு.
ஆனால் கடைசியான காலங்கிறது தான் இரும்பு காலம்தான்.
இரும்பு மனித வாழ்க்கையை எளிதாக்கி இருக்கிறது. விவசாயம் என்கிற தொழில், வேளாண்மை தொழில், மனிதன் ஒரு இடத்தில் தங்கி வாழ்வதற்கு மிக அத்தியாவசியமானது. வேளாண்மைக்கு காடு திருத்துவதற்கு இரும்பு மாதிரியான ஒரு உலோகம் மிக முக்கியமான ஒன்று. செம்புலையோ வேற எந்த உலோகத்திலையும் அதை பண்ண முடியாது. இரும்பு கிடைத்த பிறகுதான் வேளாண்மை இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்திருக்கு.
பெருகுது பெருகுது.
இதற்கு முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் கிமு 500ஆம் ஆண்டு அளவு வரைக்கும் இரும்பு அறிமுகமாகி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இருந்துச்சு. ஏன்னா கொடுமணலாகட்டும், மேல் சிறுவலூர், குட்டூர், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடுன்னு பல்வேறு அகழ்வாராய்ச்சிகளிலும் இரும்பு பொருட்கள் கிடைத்த வண்ணம் இருந்தன. அதில் இருக்கக்கூடிய கால கணிப்புகள்லாம் வைத்து கிமு 500ன்னு தான் இதுவரைக்கும் ஒரு உத்தேச மதிப்பீடு வைத்திருந்தார்கள். அங்கிருந்து இது வந்து என்ன சொல்றது, பெரிய ஜம்ப்.
ஜம்ப், லாங் ஜம்ப்
இன்னும் இந்தியாவிலேயே இதுவரைக்கும் வந்து கர்நாடகத்தில் ஒரு பகுதியில் பிரம்மகிரின்னு கர்நாடகத்தில் கிமு 2040 கிடைத்ததுதான் இந்தியாவின் மிக பழமையான இரும்பு. அதற்கு பிறகு ஹல்லூர்னு அதுவும் கர்நாடகத்தில் கிமு 1896 அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதையெல்லாம் விட 600 ஆண்டுகள் முன்னாடி தள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஆதாரம் இங்கு கிடைத்திருக்கின்றது.
ஆண்டுகள்.
சங்க இலக்கியங்களாகட்டும், என்ன சொல்றது, தொல்காப்பியமாகட்டும், பல்வேறு இடங்கள்ல களிற்றோடு பட்ட வேந்தனை அட்டவேந்தன் வாளோர் ஆடும் அடிமடியும், இது மாதிரி வாள் வேல் இது மாதிரி இரும்பால் செய்யப்படுகிற பொருட்கள், அதாவது ஆயுதங்களாகட்டும் விவசாய கருவிகளாகட்டும், சங்ககால பாடல்கள்ல இருந்து அதற்கான ரெஃபரன்ஸ் இருந்தாலும் தொல்காப்பியத்துக்கே வந்து கிமு 10ஆம் நூற்றாண்டு அந்த மாதிரி தான் வரையறுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி சங்க இலக்கிய இதிலிருந்து ரெஃபரன்ஸ் எடுப்பதில் அர்த்தம் இல்லை. ரெண்டாவது, ஒரு மொழி என்பது சங்க இலக்கிய பாடல்களை உருவாக்குற அளவுக்கு செம்மையடைகிற காலம் ஒண்ணுன்னா அது செம்மையடையாத காலம் ஒன்று இருக்கும்ல.
அதுக்கு ஒரு 2000 வருஷம். ஆமாம்,
மொழியே செம்மையடையாத காலம் எத்தனாயிரம் நூற்றாண்டு ஆயிருக்கும்.
அது 2000.
அந்த காலத்திலும் இரும்பு இருந்திருக்கிறது.
ம்.
அதற்கான ரெஃபரன்ஸை நீங்க பாடல்கள் மூலமா எடுக்க முடியாது. வாழிடங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய இது மாதிரி தொல்பொருட்கள் மூலமா தான் அதை கண்டெடுக்க முடியும். அப்படி கிடைத்ததுல இப்ப இருக்கிற அந்த மயிலாடும்பாறையுடைய விஷயங்கள் அவர் சட்டமன்றத்தில் குறிப்பிட்டபடி ஆய்வுகளுக்கு போய் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நின்றுருக்கு.
இல்லை, இதில் இவங்க வந்து இந்து மக்கள் கட்சி வழக்கமாக வந்து BJPயோ ஆர்எஸ்எஸோ இந்நேரம் வந்திருக்கணும். ஏன்னா அங்கே நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைத்த காளை மாட்டு உருவத்தையே குதிரை சின்னமாக மாற்றினவங்க அவங்க மாற்றி செருப்படி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க. இப்போ அவங்க பேசுவாங்க இனிமேல். இப்போ இந்து மக்கள் கட்சி முன்னாடியே வந்து இது வந்து நீங்கள் ஏன் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னா அவன்கிட்ட கொடுத்தாலும் அவன் எங்கே போகிறான்னா பீட்டா அனலிட்டிக்கல் தான் போகணும். உலகம் முழுக்கவே நம்பி இருக்கக்கூடிய ஒரே,
இல்ல, அகமதாபாத்தில் இருக்கிறது ஒன்றிய அரசுடைய நிறுவனம் தானே, அவனை அதானே கொடுத்துருக்கான்.
ஆமாம், அவன் சீலு கவர்மெண்ட் சீலை குத்தி தான் கொடுத்துருக்கான். அது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க.
இல்ல, அவனுங்களுக்கு என்ன பதட்டம்னா,
இல்லை, அவன் இங்கே தமிழ்நாட்டு சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு தமிழ்நாட்டே போய் அரசியல் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை மிகுந்த ஒரு அடையாளமாக வந்துட்டு வரலாற்று சான்று இது.
இத்தனைக்கும் நாம வந்து அதை அரசியல் ரீதியாலாம் ஓன் பண்ணல, தமிழர் தொன்மம்னு தான் கிளைம் பண்றான்.
திமுகவுடைய கிளைம் பண்ணிக்கல.
அதுவே அவனுக்கு வந்து பதட்டத்தை ஏற்படுது.
ஏங்க, தமிழர் தொன்மம்னா என்னன்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே இங்கே ஒரு நாகரிகம் இருந்திருக்குங்கிறது தான் நம்மளுடைய இது.
இந்த டைமே ப்ரீ ஹரப்பன்ல, 5000 ஆண்டுகள்னா அது ப்ரீ ஹரப்பன் ஆயிருதே.
அதுதான் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பே அதான். அதை இவங்க வந்து கொண்டு ஒரு ஒரு இந்து மக்கள் கட்சின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து கட்சி நடத்திக்கிட்டு அதை வந்து டிஸ் பண்ணுறாங்க.
இப்போ சிந்து சமவெளியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அரப்பா மக்கள் செம்பு, வெண்கலம், ஈயம் இவற்றையெல்லாம் வந்து தகரம் உள்ளிட்ட உலோகங்களை பயன்படுத்தின அதுக்கான ஆதாரங்கள்லாம் ராஜஸ்தான், குஜராத் பகுதியில் தாமிர தாதுக்கள் அங்கு கிடைக்கும். சவுத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு இரும்பு தாதுக்கள் கிடைக்குதுங்கிறப்போ இங்கு இரும்பு பொருட்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அந்த அறிவியல் இவர்களுக்கு கைவசம் ஆயிருக்கிறது.
ம்.
இன்னொன்று என்னன்னா, வேளாண்மை என்பதே அந்த தொல்பழங்குடி மனிதர்கள்ல இருந்து தமிழ்நாட்டிலிருந்து தென்னிந்தியாவிலிருந்து கிளம்பி மேலே போயிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வேளாண்மைக்கு இரும்பு முக்கியம். இரும்பு தாதுக்கள் இங்கே தான் கிடைக்கின்றன. கோயம்புத்தூர் கொடுமணல் பகுதிகளிலிருந்து தான் நிறைய எடுத்தாங்க.
சேலமே இரும்பு தானே
அதாவது அந்த எரித்திரேன், அந்த இது என்ன பெரிபரல்ஸ் ஆஃப் எரித்திரேன், அதுலேயும் குறிப்பாக சொல்றாங்க சேரநாடு இந்த மாதிரியான ஆயுதங்கள் தயாரிப்பதில், இரும்பு ஆயுதங்கள் தயாரிப்பதில் அது புகழ்பெற்றது.
புகழ்பெற்று இருந்தது.
அதை ஏற்றுமதி வேற பண்ணிட்டு இருந்தானுங்க அப்படின்னு.
ஏற்றுமதி இல்லை. இப்போ குடும்பம் அரசு தனிச்சொத்துங்கிற ஒரு புத்தகமே இந்த அரசுகள் குடும்பம் உருவானதுக்கு பிறகு தான் அது இந்த இதெல்லாம் உருவாகுதுன்னா இதனுடைய அடிப்படையான தேவைங்கிறது என்னவா இருக்குது? ஆயுதங்கள் தான் தேவையாக இருக்குது. ஒன்று இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கான ஆயுதங்கள், அல்லது போருக்கான குடும்ப சொத்தை காப்பாற்றுவதற்கான ஆயுதங்கள். இது எல்லாமே இரும்பில் இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அதில்
ஸோ அண்மை கால ஆய்வுகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள இந்த இரும்பு உறையுலைகள் 4000 ஆண்டு தொன்மை கொண்டவையாக இருக்கலாம்னு சொல்றாங்க. அது 5000 ஆண்டுகள்ங்கிறத ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாடு இது பண்ணியிருக்கு.
5300.
அப்படி என்றால் உலகத்திலேயே மிக தொன்மையான இரும்புலைகள் ஏன்னா இப்ப இந்த
அயன் ஏஜ் 96.7 அது மாதிரி ஒரு இடத்துல போட்டிருக்காங்களே.
தென்னகத்து நிலம் இயல்பிலேயே வந்து எரிமலை பாறைகளால் ஆனது. இரும்பு இயல்பாகவே பூமி மட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. எனவே இரும்பின் பயன்பாடு தென்னகத்தில் தமிழ் நிலத்திலிருந்தே கூட சர்வதேச அளவுக்கு சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகங்கிறது ஆய்வாளர்களுடைய கருத்து. இது சர்வதேச அளவில் என்னவா போய் சேருது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை வந்து சங்கிக இதை தமிழ்நாட்டுடைய பெருமைன்னு இவங்க கிளைம் பண்ணிடுவாங்கங்கிற அச்சத்தில் இப்படி பாய்ந்து வந்து இது பண்றது இருக்குல்ல, இதுதான் பிரச்சனைக்குரிய ஏரியா. ஏன்னா இதை நம்ம வந்து இவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஆய்வு முடிவுகள் சொல்லக்கூடிய காலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலத்தில் இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழே கிடையாது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட அது புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ். அன்றைக்கு இருந்த மனிதன் பேசினா நம்மளால புரிஞ்சு கொள்ள கூட முடியாது.
இல்லை நான் நம்ம எழுதுனா கூட தமிழர்னு போடுங்களான்னு சொன்னே. அன்னைக்கு தமிழர்னே ஒன்று கிடையாதுடா.
5000 வருடங்களுக்கு முன்பு தமிழ் வந்து தமிழ்ங்கிற மொழியே நடைபெறி கொண்டிருந்த காலம்.
கொண்டு வந்த காலம்
அது வந்து புரோட்டோ திராவிடியன் மொழியாக அன்றைக்கு அந்த மொழிக்கு இதெல்லாம் இல்லை, அது ஒரு தொல்பழங்குடிகளுடைய மொழி.
மொழி
அதை வந்து உலக வரலாற்றின் ஒரு பெருமையா பார்க்கணும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் உலக வரலாற்றின் மிக பழமையான இரும்பு நாகரிகம் கிடைத்திருக்கிறதுங்கிற ஆங்கிள் இருந்து பார்க்காம மிக சில்லறையான அரசியலுக்கு சங்கிகள் நாம் தமிழர்கள்லாம் இழுத்துட்டு போறது வந்து அதுதான் இங்க இருக்கக்கூடிய கேவலமான பிரச்சனை.
நாகரீகம் கண்டுபிடிக்கணும். டிராபேக்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.